ஆர்மிக்கு தேவையான மெட்டீரியல்ஸை ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய நிறுவனம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா Cordite Factory அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம். அது நம்மளோட தமிழ்நாட்டில் தான் இருக்குன்றது நிறைய பேருக்கு தெரியாது. அந்த நிறுவனம் தமிழ்நாட்டில் நீலகிரி டிஸ்ட்ரிக்டில் Aruvankadu அப்படின்ற பகுதியில் குன்னூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் அப்படின்றது தான் முக்கியமானது. இந்த நிறுவனத்தில் தான் இப்போ காலி பணியிடங்கள் அப்படின்றது அதிக எண்ணிக்கைகளில் அறிவிக்கப்பட்டிருக்கு. அதை மத்திய அரசே அறிவிச்சிருக்காங்க. அந்த தகவல்கள்லாம் என்னென்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவை ஷார்ட்டாகவும் டீட்டெயில்டாகவும் பார்க்க போகிறோம். ஷார்ட் இன்ஃபோவை பொறுத்த வரைக்கும் Cordite Factory Aruvankadu recruitment twenty twenty six. மொத்த காலி பணியிடங்கள் ஐம்பது. போஸ்டோட நேம் டென்யூர் பேஸ்டு சிபிடபிள்யூ அப்படின்றது தான் இதற்கான போஸ்ட். டென்த்து முடிச்சுட்டு ஐடிஐ படித்தவங்கள தான் ரெக்ரூட்மெண்ட் அப்படின்றது பண்ணுறாங்க. செலெக்ஷன் அப்படின்றது என்சிவிடி எக்ஸாம் இருக்கும், ட்ரேட் டெஸ்ட் இருக்கும், ப்ராக்டிக்கல் டெஸ்ட் இருக்கும். இதெல்லாம் முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கான வேலை வாய்ப்பு அப்படின்றத அந்த நிறுவனத்தில் கொடுப்பாங்க. இதை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஜாப். இது வந்து டென்யூர் பேஸ், ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்குள்ளே தான் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வருஷம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தேவைப்பட்டால் நான்கு ஆண்டுகள் வரைக்கும் எக்ஸ்பேண்ட் பண்ணுவாங்க அப்படின்றதையுமே சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் ஜாப் நீலகிரி டிஸ்ட்ரிக்டில் குன்னூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய Aruvankadu அப்படின்ற பகுதியில் தான். இவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய டேட் இருபத்தி நாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. கடைசி தேதி அப்படின்றது பத்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. Offline மோடில் அப்ளை பண்ணணும். அதாவது அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி ஃபில்அப் பண்ணி ஃபோட்டோ ஒட்டி அதுக்கான சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டை வச்சு இவங்க சொல்லியிருக்கக்கூடிய அட்ரஸ்க்கு அது போய் சேர்ற மாதிரி கொடுக்கணும். ஓகே, மொத்தமாக ஐம்பது காலி பணியிடங்கள். டென்யூர் பேஸ்ட் சிபிடபிள்யூ அப்படின்றது தான் இந்த போஸ்டோட பேர். இதை பொறுத்த வரைக்கும் டென்த்து படிச்சிருக்கணும். அதே மாதிரி என் நாக்கோ இல்லை என்டிசிஓ என்சிடிவிடி அப்படின்னு சொல்லக்கூடிய சர்டிஃபிகேஷன் உங்ககிட்ட ஐடிஐ படிச்சுட்டு இருக்கணும் அப்படின்றது எதிர்பார்க்குறாங்க. வயது வரம்பு பதினெட்டுலேருந்து நாற்பது வயதுக்குள்ளே இருக்கணும். எஸ்சி எஸ்டிக்கு ஐந்து வருட ரிலாக்ஸேஷன் உண்டு. ஓபிசிக்கு மூன்று ஆண்டுகள் ரிலாக்ஸேஷன் உண்டு. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் சம்பளம் ப்ளஸ் டியர்னஸ் அலவன்சஸ் சொல்லக்கூடிய டிஏ கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் கிடையாது. இதை பொறுத்த வரைக்கும் மெரிட் லிஸ்ட் மார்க்கை வச்சு தான் செலக்ட் பண்ணுவாங்க. இதை பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் எக்ஸாமும் என்சிவிடி எக்ஸாமும் அண்ட் ட்ரேட் டெஸ்ட்டும் ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டும் இருக்கும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. அப்ளிகேஷனை யாருக்கு அனுப்பணும், எப்படி அனுப்பணும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையுமே இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் அவங்க கொடுத்துருக்காங்க. அந்த அஃபிஷியல் அட்வர்டைஸ்மெண்ட்டோட லிங்க் அப்படின்றது வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ஸில் போடுறேன். அதில் போய் பாருங்கள், படித்து பாருங்கள். நீங்கள் அப் நீங்கள் அதுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கீங்கன்னா கொண்டு அப்ளை பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு ப தெரிஞ்சவங்க யாராவது ஐடிஐ படிச்சுட்டு ப்ரைவேட் செக்டாரில் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க, ஒரு கவர்மெண்ட் செக்டாருக்குள்ளே போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த வாய்ப்புகளை கொண்டு போய் சேருங்க. எல்லாருக்குமே வேலை வாய்ப்புகள் கிடைக்கணும். எல்லா கிராமங்களுக்கும் வேலை வாய்ப்புகளை கொண்டு போய் சேர்க்கணும். தகவல்களா அப்படின்றத தான் வள்ளலார் வேலை வாய்ப்பு சேவை இயக்கம் தொடர்ந்து பண்ணுது. அடுக்கடுத்து தொடர்ந்தும் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
அப்புறம் அப்புறம் தொடர்ந்து உங்களுக்கு தனியார் மற்றும் அரசு துறைகளில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்து நாங்கள் பதிவு பண்ணக்கூடிய அத்தனை தகவல்களுமே உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம், ஆல் the best.